ஆ சூப்பர் மாடு. தொட்டுப்பார். ரோசாக்கு குழுங்க குழுங்க போகுது. தொட்டுப்பார்.
Ceiling fan, ceiling fan,
ஒரு சீலிங் பேர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மணிப்பா மா மாடு விளையாடுமா விளையாண்டா மாடு சிறப்பு பரிசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமையான மாடு. ஆ சூப்பர் மாடு. தொட்டுப்பார். ரோசாக்கு குழுங்க குழுங்க போகுது. தொட்டுப்பார்.
ceiling fan, ceiling fan.
ஒரு சீலிங் பேர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி சார் அந்த மாடு மிளகுபாறு சேகர் மாடுப்பா. வர்ற மாடு மிளகுபாறு சேகர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அங்கே வாங்கிக்கோங்க.
ஒரு அண்டா,
வர்ற மாடு கரம கொண்டப்பட்டி நவீன் மாடு. மாட்டின் பேர் சூர்யா. கரம கொண்டப்பட்டி நவீன் மாடுப்பா.
ஒரு அஞ்சு
பேரிக்காடு தினேஷ் அந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது.
உதயஜோதி சார்பாக அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று.
வர்ற மாடு திண்டுக்கல் மாவீரன் மணி நினைவாக சுடுதண்ணி கலவரமா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
புஷ்ப நினைவு குழு சார்பாக
வர்ற மாடு சின்னன்
தீபாவளி ஒன்று, இலக்கண பாண்டி சார்பாக ஒரு ஒன்று.
வீர சின்னம்பட்டி பிரபாகர மாடுப்பா. வீர சின்னம்பட்டி பிரபாகர மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா பரிசு கொடுத்துருங்க. வர்ற மாடு மேலூர் காவல் தெய்வம் மேலூர் மில்கேட் சிங்கம்மா கோவில் மாடுப்பா. தொட்டுப்பார் எஸ்பி கே ஜல்லிக்கட்டு.
மாடு கொண்டு வரது முறையா தான் கொண்டு வராங்க. அங்க பாருங்க, நூறு வீட்டுல
Super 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 super. Palamedu Sekar மாடு, சேகர் மாடுங்க. சூப்பர் மாடுங்க.
ஒரு கட்ல, ஒரு கட்ல கட்டிங் சாம்பிராணி கூட ஒரு
யாரும் ஆள காணோம்.
சார் கொஞ்சம் விழா கமிட்டி கொஞ்சம் பரவாயில்லை போங்க. வர்ற மாடு உடையாப்பட்டி அந்தோணி சாமி சார்பா அந்த மாடு கருடன் வெடிகுண்டுப்பா.
ஃபேனு, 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 ஃபேனு.
சூப்பர் மாடுங்க. மாட்டின் பேர் வெடிகுண்டு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு சீலி மணி கவுண்டர் காளி தொட்டுப்பார். மணி கவுண்டர் காளி தொட்டுப்பார்.
அண்ணே
சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. ஆனா பரிசு ஒரு குக்கர் பா.
குக்கர், குக்கர்,
கொண்டு வரவங்க ஒரு மாட்டுக்கு
தொட்டுப்பார்.
ஒரு அண்டா, அண்டா,
ரெண்டு பேர்
சூப்பர் மாடுங்க.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
இடையில பேரிக்கார ஏறி தாண்டி உள்ள வந்தீங்கன்னா
ஒரு பெரிய அந்த மாடு வெட்டி பெற்றது. மாடு கரட்டுப்பட்டி மாட்டி ஆவாரு வஞ்சி மாடுப்பா.
வெளியே போங்க, போங்கயா.
வெளியே போட்டு
வஞ்சி மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது.
போய் அப்படியே மாட்டுக்கார.
வர்ற மாடு T.உடையாப்பட்டி மாட்டி ஆவாரு அந்தோணி சார்பா அந்த மாடு சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு சரவணன் சேர்வை மாடுப்பா. சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு சரவணன் சேர்வை மாடு.
ஜேசிபி, ஜேசிபி சார்பாக அண்டா அண்டா
மாட்டின் பேர் தாரா. ஒரு ஆள் ஒரு சூப்பர் மாடு மாடு வெட்டி பெற்றது. ஒரு அண்டா வைக்கிங்க. செல்வம் அதிமுக ஒன்றிய
ஐயா மாட்டுக்கார மாடு வந்து மாடு வெளியே மாடு வெளியே போய்
மாடு வெளியே போங்க. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
ராமகுண்டம்பட்டி சத்தியவேல் சார்பாக ஒரு அண்டா. ராமகுண்டம்பட்டி எம் சத்தியவேல் சார்பாக ஒரு அண்டா.
செயலாளர் அண்ணன் we are Suresan அவர்கள் நன்றி. மிலிட்டரி உடையார் மாடு, மாட்டின் பெயர் சூறாவளி. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. தேடி குரூப் மாடு ஒரு அண்டா வைக்கிறீங்க.
அவர்களுக்கு திருமணம் மையம் சார்பாக ஒரு அண்டா.
ஏஎஸ் குரு யோகா குரு உதயச்சந்திரன் மாடுப்பா. மணப்பாறை முறுக்கையாரி சர்வாந்த மாடு, பிரபாகரன் சர்வாந்த மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு அண்டா.
வண்ணப்பட்டியார் குடும்பம் மரியா தேமை மரிய தேமை அவர்கள் சர்வாந்த மாடு.
சத்தியவேல் சார்பாக
வேலக்குடையான்பட்டி சோக்காளி குருஸ் ஆகாசுடைய மாடுப்பா. பறவை மாட்டின் பேர் பறவை. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அங்க எதுக்கு அவ்வளவு கும்பல் நிக்கிறீங்க?
தம்பி மாடுகாரர் தள்ளி போங்க, மாடுகாரர் தள்ளி போங்க.
போடணும்னா
வர்ற மாடு நவலூர் குட்டப்பட்டு மாட்டி அவரி சந்தியாக மாடு.
போடா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர்.
ஒரு குக்கர்.
அந்த ஆளு வெளியே வந்து சும்மா இறந்தல் பண்ணி காவல்துறை இறந்தல் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
மனுஷனா வா போங்க போங்க, வெளியே போயிருங்க. இறந்தல் பண்ணாதீங்க, யாருக்குமே இறந்தல் பண்ணாங்க.
ஒரு நிமிஷம்.
போங்க வெளியே. இடையில உங்களுக்கு என்ன வேலை?
டேவிட் செல்வம் டேவிட் செல்வம் எங்க இருந்தாலும் இங்க வரணும்.
சூப்பர்.
டேவிட் செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் பாக்கியராஜ் ரெண்டு பேரும் உடனடியாக பிரைஸ் கொடுக்கிறார்.
வர்ற மாடு கருங்குளம் வழக்கறிஞர் சபரிராஜ் மாடுப்பா.
போங்க சொல்றோம்ல, போக வேண்டியதானே.
கருங்குளம் வழக்கறிஞர் சபரிராஜ் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இப்ப இலக்கடை பழனி சார்பாக இலக்கடை அண்ணன் அண்ணவர் இலக்கடை பழனி சார்பாக ஒரு
அந்த மாடு ஆலம்பட்டி புது செபஸ்தியார் கோவில் மாடு.
ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர் தான் வரணும். பதினஞ்சு பேர் உள்ள வந்தாங்க பரிசு கொடுக்க மாட்டாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. செபஸ் அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் ரெட்டா நானே.
ஒரு நிமிஷம்
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். திருவாரூர் வேலு ஒரு நிமிஷம் ரெட்டா.
பாக்கியராஜ் இங்க வரணும்.
இந்த மாதிரி மாட்டுக்காரங்க நிறைய பேர் வந்தாங்கன்னா பிரைஸ போடாதீங்க, நிறுத்திடுங்க, வேண்டாம்.
நாங்க போற கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைங்க.
ஊராட்சி மன்ற எக்ஸ் தலைவர் பாக்யராஜ் அவர்களையும் டேவிட் செல்வம் அவர்களையும் விழாமேடை பரிசு கொடுக்கிறது வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர் தான் வரணும் உள்ள. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு ரிட்டர்ன் வீரர் எச்சரிக்கை.
இப்ப தயவு செய்து ரெண்டு பேரும் இங்க வாங்க. முதல்ல வந்து அந்த இதை கேட்டுட்டு போங்க.
மாடு ரிட்டர்ன்.
வர்ற மாடு திருச்சி பொன்மணி சேரன் குருஸ்.
யார் அந்த தேங்க? தேங்க ஏற்கனவே கிளம்பிச்சு.
சூப்பர்
இறங்குங்க, இல்லப்பா காவல்துறை மேல வரணுமா?
ஏ மாடு திரும்ப, மாடு திரும்புது, திரும்புது, திரும்புது.
இறங்குங்க நீங்க, காவல்துறை மேல வந்து அடிப்பாங்க. போங்க. கமிட்டி ஆளு கமிட்டி ஆளு மேல
ஏய்
ஏறி.
ஒரு மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஆனா பேப்பர் இங்க கை ஏஜேஎல் உடையார் அபிமாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி ஒண்ணுமே தர மாட்டேன் சொன்னா போகல.
சர்வா அந்த மாடு பழையபுரம் குண்டு குமார் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
எப்பா டேவிட்
சாந்தாபுரம் அரங்கா சிங்கம் குமார் மாடுதான். சாந்தாபுரம் ஆ சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அப்ப நட்பின் சாம்ராஜ்யம் நட்பின் சாம்ராஜ்யம் கட்டலே கட்டலே
மனோஜ் மாடுப்பா. வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் வேடப்பட்டி மனோஜ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒரு ஃபேனு ஃபேனு ஒண்ணு.
நட்பின் சாம்ராஜ்யம் மூலியமாக ஒரு கட்டில
சூரியர் தினேஷ் மனிதர் மாடு நட்பு நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக மாடு.
நட்பின் சாம்ராஜ்யம் ஒரு கட்டில
சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க.
கட்டில
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
என்ன என்ன
மாடு கரூர் மாவட்டம் டி ரெட்டியப்பட்டி கருப்பசாமி பூசாரி திருமுருகன் மாடுப்பா. காளி மாடு வெற்றி பெற்றது. செவலூர் மணிவண்ணன் நினைவாக அன்புப்பா. வர்ற மாடு செவலூர் மணி மணிவண்ணன் நினைவாக அன்பு. ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
குக்கர் ஒண்ணு தொப்பம்பட்டி சார்பாக தொப்பம்பட்டி டாக்டர்
ரோலெக்ஸ் மாடுப்பா. எஸ்பி மூர்த்தி பிரதேச ரோலெக்ஸ் மாடு. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு உதயம் ஜுவல்லரி சார்பாக அஞ்சு லிட்டர் குக்கர் குக்கர் ஒண்ணு. இந்த மாட்டுக்கு உதயம் ஜுவல்லரி சார்பாக
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. தொட்டு பாரு, ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நினைவாக அமைச்சர் கே நேரு ஆசி பெற்ற திருச்சி கூத்தபார் பேங்க் ஆஃப் மனோஜ் சுந்தர் மாடுப்பா. பேங்க் ஆஃப் மனோஜ் சுந்தர் மாடு. பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு மாறன். மாட்டின் பெயர் மாறன். தொட்டுப்பார்.
இருக்கு. நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக ஒரு கட்டில
நட்பின் சாம்ராஜ்யம் ஒரு கட்டில். தொட்டுப்பார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கட்டில
தொட்டுப்பார். அருமையான மாடு. தம்பி இதை கழுத்து எடுத்து விடுங்க.
மாட்டுக்கு குக்கர் அஞ்சு லிட்டர் உதயம் ஜுவல்லரி சார்பாக அஞ்சு லிட்டர் குக்கர் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது.
தொப்பம்பட்டி டாக்டர்
ஒரு குக்கர்.
உதயம் ஜுவல்லரி சார்பாக ஒரு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். டெலிபோன் சேசர் சுவாதி விஜி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தொப்பம்பட்டி டாக்டர் சார்பாக ஒரு தூக்குவாளி ஒரு
போலீஸ் விமல் மாடு. சின்ன ரெட்டிப்பட்டி போலீஸ் விமல் மாடு. தொட்டுப்பார். காலைய வீரன் பார்த்தோம். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர மாடு சூப்பர் மாடு,
ராமகண்டபடி சக்திவேல் சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
ராமகண்டபடி சக்திவேல் சார்பாக ஒரு அண்டா.
வர மாடு T.Udaiyapatti Arul rice mill சார்பாக மாடு. நெச்சிமேடு கோட்டை குழந்தை சாய் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு எம் கே ஆரோக்கியம் சார் சார்பா அந்த மாடு, ஆரோக்கிய சாமி சார்பா அந்த மாடு களத்துப்பட்டி குழந்தை இயேசு நற்பணி மன்றம். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ராஜ் பைனான்ஸ் சார்பா அந்த மாடு மலம்பட்டி மாலை நினைவாக ஏஆர் சன்ஸ் மாடுப்பா. மலம்பட்டி மாலை நினைவாக ஏஆர் சன்ஸ் மாடு. தொட்டுப்பார் மாடுகார தெளிக்கிங்க. ஒரு ஆள் கூடி காலையா வீரன் பார்த்து அருமையான மாடு உள்ள நிக்கி தொட்டுப்பார். மலம்பட்டி காளி நினைவாக, மலம்பட்டி மாலை நினைவாக ஏஆர் சன்ஸ் மாடு. மாடு பின்னாடி வந்து பெருநாள் நினைக்கிற ஒரு எச்சரிக்கை இருக்குங்க. மாடு இருக்கிற வீரர்களே பின்னாடி பரவாயில்ல மாடு மேல எச்சரிக்கை இருக்கிற மாடு பின்னாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
இலக்கண பாண்டி அது சார்பாக
கமிட்டியில ஒரு ரெண்டு மூணு பேரு ஒரு மாட்டுக்கு பத்து ஆளு தாண்டறது கூட அந்த
மரவ என்னாச்சு முத்து மாடுப்பா. மாடு வெற்றி தொட்டுப்பார். மாடுகார தள்ளிக்கிங்க பிரதர் தள்ளிக்கிங்க. ஒரு ஆள் குடிங்க தம்பி. காலையா வீரன் நம்ம தொட்டுப்பார். காலையா வீரன் நம்ம தொட்டுப்பார். திருச்சி மாவட்டம் நவல்பட்டு மான பாரதி மாடு. சூப்பர். ஆ அருமையான மாடு.
திருமுருகன் பைனான்ஸ் சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
திருமுருகன் பைனான்ஸ் சார்பாக ஒரு
கில்பர்ட் பயல் மாடுப்பா. தொட்டுப்பார்.
பேச்சுக்கு லாஸ்ட் ஐந்து மாடு.
இந்த பேஜ் கடைசி அஞ்சு மாடு. இந்த பேஜ் கடைசி அஞ்சு மாடு. தொட்டுப்பார்.
இந்த பேச்சுக்கு லாஸ்ட் ஐந்து மாடு.
அருமையான மாடு நினைக்குது. மாவீரன் கில்பர்ட் பயல மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கருமலை தாஸ் மீன் கடை சார்பாக ஒரு
கொடுமலை துஸ்கி நினைவுக்குள்ள தேரு மாடு. தொட்டுப்பார்.
உதய ஜுவல்லரி சார்
ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி.
ஃபேனு
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த பேச்சுக்கு
விளையாட்டு பேரவை சின்ன தம்பி ஆதி சுந்தர் சிந்தர மாடுப்பா. சூப்பர் மாடு.
உதய ஜுவல்லரி சார்பாக குக்கர் ஒன்று.
சித்திரர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
உதய ஜுவல்லரி சார்பாக ஒரு குக்கர்.
அப்ப விழா கமிட்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க. லாஸ்ட் ரெண்டு மாடு தான் அந்த பேச்சுக்கு. அடுத்த மாடு முடி வர தயாரா இருங்கப்பா.
இந்த பேஜ் கடைசி மூணு மாடு, ரெண்டு மாடு. இந்த பேஜ் கடைசி ரெண்டு மாடு. பரவாயில்ல, கொஞ்சம் காலையில் டக்கு டக்குன்னு கொண்டு வாங்க. அந்த மாடுக்கு பின்புறம் காலைகள் வர்ற பகுதியில காலைகள் கம்மியா வருது, கொஞ்சம் விரைவா கொண்டு வாங்க சார்.
வரல, மாடு வரல. தம்பி வெளியே என்னாச்சு? முன்னாடி மாடே வரல உள்ள எதுவும்.
ஒரு நிமிஷம் அங்க வாங்க சார், இங்க வாங்க சார்.
மாடு கொஞ்சம் கலெக்ஷன் கொஞ்சம் வாடி வாசல்ல கொஞ்சம் வேகமா அனுப்புங்கப்பா.
அந்த பரவாயில்ல காலையில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு அனுமதிங்க.
இந்த பேச்சுக்கு லாஸ்ட் ரெண்டு மாடு தான். அடுத்த மாடு முடி வர தயாரா இருங்க.
ஃபேனு ஃபேனு.
மரத்து மேல உள்ள ஆளு கீழே இறங்கு. தான் உடஞ்சிட்டு கீழே உள்ள ஆளு.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேன் வாங்கிக்கோங்க. தொட்டு பார். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வெளியில போலாம். அடுத்த பேச்சு வாங்க.